இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வெறும் 32 வயசு தான். என் பிள்ளை இல்லை, இனிமே அவர் உங்க பிள்ளை, இனிமேல ஒவ்வொரு தாய் குலத்தின் பிள்ளை.
பிரபாகரன் இனி என் பிள்ளை இல்ல. பிரேமலதா உருக்கமான பிரச்சாரம்.
நான் இங்கதான் இருக்க போற வீடு எடுத்து அடிக்கடி உங்களை வந்து சந்திப்போம். உங்கள் குறைகள் அத்தனையும் நிவர்த்தி செய்வோம்.
கலங்கிய தேமுதிக தொண்டர்கள், கேப்டனும் நானும் ஒப்படைக்கிறோம்.
அவர் நினைச்சா தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் போட்டியிடலாம். ஆனால் அவர் இந்த மண்ணின் மைந்தன், இந்த ரத்த சம்பந்தம், நம்ம சொந்த பந்தம்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் விஜய பிரபாகரனுக்கு ஆதரவாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆலங்குளம், 7000 பண்ணை, ஓ மேட்டுப்பட்டி, விருதுநகரில் போட்டியிடுகிறார். படித்தவர், பண்பாளர், இளைஞர், கருணை உள்ளம் கொண்டவர், மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு மக்களுக்காக வந்துள்ளார். விஜய பிரபாகரன் என் பிள்ளை இல்லை, இனி அவர் உங்கள் பிள்ளை, அனைத்து தாய்க்குலத்தின் பிள்ளை. அவர் உங்களுக்காக உழைத்து உங்கள் தலைமையில்தான் அவரது திருமணத்தை நடத்த உள்ளேன். இந்த சின்ன வயசிலேயே தந்தையின் கனவை சுமந்து கொண்டு மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு உங்களுக்காக வந்துள்ளார். எனது மகன் வெற்றி பெற்றால் தொகுதி முழுவதும் இலவச தையல் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு பயிற்சி நிறைவு பெற்ற அனைவருக்கும் தையல் மிஷின் வழங்கப்படும். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு இலவச கணினி பயிற்சி மையம் தொகுதி முழுவதும் சொந்த செலவில் அமைக்கப்படும். தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, ரயில்வே மேம்பாலம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு ஏற்படுத்தப்படும். மற்ற வேட்பாளர்களை பற்றி நான் பேச மாட்டேன். மற்றவர்களை குறை சொல்லி அதில் ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் நம் கட்சிக்கு இல்லை. நான் விருதுநகர் மக்களை நம்புகிறேன். நாங்கள் சென்னையில் இருப்பதாக நினைக்க வேண்டாம். விருதுநகரில்தான் இனிமேல் இருப்போம். குடும்ப பாரம்பரிய சொந்த பந்தம், இரத்த பந்தம் இருக்கின்ற விருதுநகர் தொகுதியில் விஜய பிரபாகரன் உண்மையாக உழைத்து மாநில அளவில் முதன்மை தொகுதியாக கொண்டு வருவோம். தமிழகம் முழுவதும் அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு அமோக வரவேற்பு உள்ளது. நான் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் விஜய் பிரபாகருக்கு பிரச்சாரம் செய்யவில்லையா என கேட்பார்கள். அவர் என் பிள்ளை இல்லை, அங்குள்ள லட்சக்கணக்கான தாய்க்குலத்தின் பிள்ளை, அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என சொன்னேன். உங்களை நம்பி நானும் கேப்டனும் விஜய பிரபாகரனை உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம்.
எல்லா மொழியும் அவருக்கு தெரியும். அமைதியாக இருக்கார் என நினைக்க வேண்டாம். அவர் பயங்கர ஷார்ப், அறிவாளி. நிச்சயமாக உங்களுக்காக உழைப்பார். உங்களை நம்பி நானும் கேப்டனும் விஜய பிரபாகரனை உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம் என பிரச்சாரத்தில் பேசி முடித்தார். சாத்தூரில் தன் மகனுக்காக பிரச்சாரம் மேற்கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் உருக்கமாக பேசிய சம்பவம் தேமுதிக தொண்டர்களை கண்கலங்க வைத்துள்ளது.
கேப்டன் புள்ள ஏன் விருதுநகருக்கு வந்தாருன்னு உங்ககிட்ட சொல்றேன். அவர் நினைச்சா தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் போட்டியிடலாம். ஆனால் அவர் இந்த மண்ணின் மைந்தன், இந்த ரத்த சம்பந்தம், நம்ம சொந்த பந்தங்கள் இருக்கின்ற இந்த பூமியில உங்களுக்காக தன் தந்தையின் கனவை இன்னைக்கு சுமந்து கொண்டு உங்களுக்காக அவர் வந்திருக்கார். படித்தவர், இளைஞர், பண்பாளர், நல்ல குணங்களை கொண்டவர், கருணை மிக்கவர், மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையோடு உங்களுக்காக வந்திருக்கார். வெறும் 32 வயசுதான். என் பிள்ளை இல்லை, இனிமே அவர் உங்க பிள்ளை, இனிமேல ஒவ்வொரு தாய் குலத்தின் பிள்ளை, கேப்டனின் பிள்ளை, இங்கு இருக்கின்ற மக்களின் பிள்ளை. அவர் உங்களுக்காக உழைத்து உங்கள் தலைமையில தான் அவருக்கு திருமணத்தையே நான் செய்ய போகிறேன். உங்க தலைமையில தான் அவருக்கு திருமணத்தையே நான் செய்ய போறேன். ஏன்னா இந்த சின்ன வயசுலயே அப்பாவுடைய கனவை சுமந்து கொண்டு வந்து மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு உங்களுக்காக இந்த விருதுநகர் தொகுதிக்கு தம்பி வந்திருக்கார். தாய்க்குலங்களே, நான் வாக்குறுதிகளை முதல்ல சொல்லிடுறேன். 10 மணி ஆயிரும். ஏன்னா நான் இங்கதான் இருக்க போற வீடு எடுத்து அடிக்கடி உங்களை வந்து சந்திப்போம். உங்கள் குறைகள் அத்தனையும் நிவர்த்தி செய்வோம். உங்களுக்கு இலவசமாக தையல் பயிற்சி பள்ளிக்கூடங்களை தொகுதி முழுக்க அமைக்க இருக்கிறோம். முறையாக பயிற்சி பெற்றவர்களுக்கு நாங்களே தையல் மெஷினும் வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம். படித்த படிக்காத இளைஞர்களுக்கு இலவச கணினி பயிற்சி மையத்தை தொகுதி முழுக்க நம்ம சொந்த செலவுல நாம கொண்டு வர போகிறோம். குடிக்கிறதுக்கு தண்ணி, நல்ல ரோடு, குப்பை கூளம் இல்லாமல் சுகாதாரம், கிராம மக்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு 150 நாளாக உயர்த்தி ஒரு நாளைக்கு 400 ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் கிடைக்க செய்வோம். அது மட்டும் இல்லை, கேப்டன் பிறந்த நாள் அன்றைக்கு, இது ரொம்ப முக்கியம், நல்லா கேட்டுக்கங்க. கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு ஒவ்வொரு வருடமும் 6 லட்சம் ரூபாய் ஒன்லி பெண்களுக்கு, பெண்கள் நாட்டின் கண்கள் என்கின்ற திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு தொகுதியிலும் நாங்கள் தேர்ந்தெடுத்து 60 பெண்களுக்கு அந்த தொகை ஆண்டுதோறும் உங்களுக்காக நாங்க கொடுக்க இருக்கிறோம் என்பதை யாரும் மறந்துடாதீங்க. இதை உறுதியாக உங்களுக்காக நாங்க செய்வோம். அதே மாதிரி இங்க தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, ரயில்வே மேம்பாலம், அது மட்டும் இல்ல உங்களுக்கு வேண்டிய அடிப்படை வசதிகள் எல்லாமே நாங்கள் முன்னின்று கண்டிப்பாக உங்களுக்கு செய்வோம் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். மற்ற வேட்பாளரை பற்றி நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அடுத்தால குறை சொல்லி அதுல ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் நம்ம கட்சிக்கு கிடையாது. எனக்கு தெரியும் என் தாய் குலங்களை பற்றி, எனக்கு தெரியும் என் சகோதர சகோதரிகளை பற்றி. நான் உங்களை நம்புறேன், நீங்க எங்களை நம்பலன்னா வேற யாரை நம்ப முடியும்? இன்னைக்கு நாங்க சென்னையில இருக்கோம்னு நினைக்காதீங்க. இனிமேல விஜய் பிரபாகருடைய இருப்பிடம் விருதுநகர், சொந்த மண், சொந்த ஊர்ல தான் இனிமேல இருப்பார். பார்லிமெண்ட் இருந்தா டெல்லிக்கு போவாரு, மீதி நேரம் தொகுதியில இருந்து ஒவ்வொரு தொகுதியாக வந்து உங்களை சந்திச்சு அத்தனை பிரச்சனைகளையுமே உறுதியாக விஜய் பிரபாகர் அவர்கள் தீர்த்து வைப்பார். அவரோட நானும் வருவேன். என்ன நான் யார்? உங்க வீட்டு பொண்ணு, உங்க வீட்டு மருமக. எங்க மாமனார் பிறந்தது ராமானுஜபுரம், எங்களுக்கு திருமணம் நடந்தது திருப்பரங்குன்றம், கட்சி ஆரம்பிச்சது மதுரை, பிள்ளைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனது அழகர் கோயில். குடும்பம், பாரம்பரிய சொந்த பந்தம், ரத்த பந்தங்கள் இருக்கின்றன. இந்த விருதுநகர் தொகுதியில எங்கள் சொந்த பந்தங்களுக்காக நிச்சயமாக விஜய் பிரபாகர் அவர்கள் உங்களுக்காக உழைத்து இந்த தொகுதியை தமிழகத்தின் முதன்மை தொகுதியாக உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.